கங்காதரனே கருணாகரனே அருளின் சாகரனே, ஹரஹர சிவனே அருணாச்சலனே அன்பில் ஆள்பவனே. திக்குகள் எட்டிலும் எழிலாய் தோன்றும் லிங்கமாய் வாழ்பவனே. உன் திருவடி பணிந்தால் நிழலினை தருவாய் கதி என்றானவனே. சக்தியும் சிவனுமாய் உலகில் தோன்றி சமமாயிருப்பவனே. அந்த சரவண பொய்கையில் குமரனை தந்து தந்தையை மகிழ்ந்தவனே. எந்தையும் தாயுமாய் என்றும் இருந்து துணையாய் காப்பவனே. எம் இடரெல்லாம் உமதாய் நினைத்து தீர்த்து அருள் பல புரிபவனே. வேடங்கள் ஆயிரம் தரித்து வந்தாலும் வேதனை தீர்ப்பவனே. நீ வேடிக்கையாக எது செய்தாலும் பொருளுடன் உரைப்பவனே. வேதங்கள் உன்னை போற்றி வணங்கிட பேரருள் ஆனவனே. உன் பெருமையை நாளும் நினைத்தே மகிழ்ந்தா வாழ்வினை தருபவனே. மங்களம் தங்கிட மகேஸ்வரனின் மந்திரம் போல் ஏது? மங்களம் தங்கிட மகேஸ்வரனின் மந்திரம் போல் ஏது? அவன் தயவினை வேண்டின சங்கடம் தொலையும் தந்திரம் கிடையாது. எந்திரமாக சிவ ஓம் என்றால் சிக்கலும் வாராது. அவன் கருணையை போல் ஒரு காக்கும் கடவுள் எதுவுமே கிடையாது. கங்காதரனே கருணாகரனே அருளின் சாகரனே, ஹரஹர சிவ சிவ அருணாச்சலனே அன்பின் ஆள்பவனே, நம் அன்பில் ஆள்பவனே, நம் அன்பில் ஆள்பவனே.